இப்ப கூட ஒரு பாட்டு போடுறாங்க பாத்துறீங்களா? யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்த நாளும் மச்சா பண்ணுவான்.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
பழனிசாமிக்கு அப்படியே பாடலாம். யாரா அந்த பழனிசாமி? நான் தான் அந்த பழனிசாமி. பத்து தடவை தோத்து போய் யாரா அந்த பழனிசாமி? நான் தான் அந்த பழனி.
கருத்தை சொல்வது வருத்தம் அளிக்கிறது. கருத்து சொல்வதற்கு எல்லாத்துக்கும் சுதந்திரம் இருக்குது. உரிமை சொல்வதற்கு என்ன நீங்க மிரட்டுறீங்க? மிரட்டுற மாதிரி பேசுறீங்க.
கூவத்தூர்ல கூத்தடிச்சு எல்லாருக்கும் துரோகம் பண்ணி காலில் விழுந்து பதவி வாங்கி யாரா அந்த பழனிசாமி? நான் தான் அந்த பழனிசாமி. அட கொடுமை,
என்ன கொடுமை சரவணன்.
அவரும் நாம மோடி செய்யறது சரியில்லை. எங்க இந்தியன் பாலிடிக்ஸுக்கும்
செருப்பு பிஞ்சு போன அக்கல.
இந்த விஜய்னு ஒரு ஆள் கட்சி ஆரம்பிச்சிருக்கானே, எதுக்குடா? அவருக்கே தெரியாம ஆரம்பிச்சிருக்காரு மாப்பிள்ள. இன்னும் ஒரு மா ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ காலியாயிரும். அவங்க கட்சியில என்ன கொள்கைடா?
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு
அப்படிங்கிறா. கொள்கையே கிடையாதுடா. கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல.
ஐயோ ஐயோ.
சாமி சாப்பிட்றீங்களா? சாமி குளிக்கிறதுக்கு தண்ணி எடுத்து வைக்கிட்டீங்களா? சாமி வேட்டியை துவைச்சு போட்டுங்களா? சாமி ஆம் சாமி. இல்லை சாமி.
சாமி நம்ம பார்த்து பார்த்துட்டு
லியோனி சாமி பாட்டு சாமி பாடுறாரு அப்படின்ட்டு எல்லாம் சுத்தி நின்று கைதட்டி. நான் வெறும் நாற்காலியை பார்த்து பேசுறதுக்கு எடப்பாடி பழனிசாமியா இல்ல பாஜகவோட அண்ணாமலையா?
இந்த நக்கலு, நயாண்டி, எடக்கு மடக்கு, எகடாசி, குத்தலு, குசும்பலு இதெல்லாம் பொள்ளாச்சியில வச்சு புதைச்சிட்டு.
எடப்பாடி பழனிசாமி அண்ணன் இருக்காரு, சட்டமன்றத்துல எந்திரிச்சு பேசுறாரு. டங்ஷன் அந்த சுரங்கத்தை நீங்கள் தடுத்து நிறுத்திருக்க வேண்டும். நீங்கள் என்ன இருந்தாலும் பாராளுமன்றத்தில் எதிர்ப்பு. அட தேஞ்சரக்காடு பழனிசாமி அவர்களே, என்னடா எனக்கு ஆளுமை
என்னடா?
இல்ல ஒரு பேச்சுக்குப்பா.
இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா?
எங்கள் எடப்பாடி பழனிசாமிக்காக முதலமைச்சர் நாற்காலி காத்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே பாவமா இருக்கு அந்த குரூப்புகளை பார்த்தா.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
ஆபரேஷன் பண்றதுக்கு ஒருத்தனை கொண்டு போறாங்க, அவன் நடுங்கிறான். சார்
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, வர நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.